ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பழமொழி நானூறு பார்க்கலாம். நம்ம முன்னாடிலாம் பழமொழி நானூறை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்க லைன்ஸ் மட்டும் பார்ப்போம். லாஸ்ட் லைன் மட்டும் பழமொழி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள், ஆற்றுணா வேண்டுவது இல், அந்த கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில லைன் மட்டும் ஸ்கூல் புக்கில் இருக்கிறத மட்டும் படிச்சுட்டு இருந்தோம். இப்போல்லாம் கொஷின்ஸ் வந்து அவுட் சோர்ஸும் போகுது அப்படிங்கிறதால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ பழமொழி நானூறு புக்கு இருக்குது. அந்த புலிகேசனார் அப்படிங்கிறவங்க எழுதியிருப்பாங்க. அந்த பழமொழி நானூறில் மொத்தம் நானூறு இருக்கும். இந்த நானூறையும் மனப்பாடம் பண்ணணும். அந்த நாலு நாலு லைன் இருக்கும் ஒன்று ஒன்றுத்துலேயும், அது எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம லாஸ்ட் லைன் மட்டும்தான் பழமொழி இருக்கும். அந்த பழமொழியை நம்ம மனப்பாடம் தென மனப்பாடம் பண்ண தேவையில்ல. ஒரு கிளான்ஸ் நம்ம எல்லாத்தையுமே நானூறு இருக்குது, அதை பார்ட் பார்ட்டாக பிரித்து நம்ம எல்லாத்தையுமே ஒரு வாட்டி நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கும். அப்பப்போ ரிவிஷன் பண்ணால் நமக்கு ஞாபகம் இருக்கும். எக்ஸாமில் போய்ட்டு நமக்கு ஆப்ஷனை வச்சு எலிமினேட் பண்ணுற அளவுக்கு அது நமக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்கும். ஸோ அதையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். இப்போ நானூறுதையும் நம்ம ஒரு வாட்டி பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு இதை விட்டு இதை தாண்டி போகிறதுக்கு வழி இல்லை. ஏன்னா பழமொழி நானூறுனாலே மொத்தமே நானூறு பாடல் தானே இருக்கும். நம்ம எல்லாத்தையுமே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா வேறு தாண்டி போகாது. அதனால் இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கலாம். மனப்பாடம் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்குன்றதால அந்த அர்த்தம் மட்டும் புரிஞ்சுக்கிட்டோன்னா நம்மளால் ஆப்ஷனை வச்சு கூட சூஸ் பண்ண முடியும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம பார்ட் பார்ட்டாக பார்க்கலாம். இது பார்ட் ஒன்று. பார்ட் ஒன்னில் வந்து மொத்தம் பத்து பழமொழிகள் இருக்கும். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அந்த லாஸ்ட் லைன் இருக்கும் இல்லைங்களா, அந்த லாஸ்ட் லைன் பழமொழி மட்டும்தான் இது. மீதி இருக்கிற முன்னாடி ஒரு ஒரு பாடல் அப்படின்னா அதில் மொத்தம் நாலு லைன் இருக்கும். அந்த நாலு லைன் இல்லாமல் லாஸ்ட் லைன் மட்டும் இதில் கொடுத்துருப்போம். அந்த லாஸ்ட் லைன் என்ன, அந்த லாஸ்ட் லைனுக்கான மீனிங் என்ன அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் இருக்கும். சரி வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பழமொழி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கடவுள் வாழ்த்து கொடுத்துருப்பாங்க. பெரியதன் ஆவி பெரிது. பெரியதன் ஆவி பெரிது அப்படின்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா அருகன் அடி போற்றுவோம். பெரியதன் ஆவி பெரிது அப்படின்னா என்னென்னா, இப்போ ஐம்புலன்களையும் அடக்கி ஐம்புலன்களையும் ஆசை எல்லாத்தையும் அடக்கி இருக்கிறவன் தான் பெரியவன். அப்படிப்பட்ட பெரியவன் தான் கடவுளுடைய அடியில பற்றி வாழ முடியும் அப்படின்ற மாதிரி அதான் மீனிங்கு. அதான் இப்போ பெரியவன் ஆவி பெரிது அப்படின்னா அருகன் அடி போற்றுவோம். இது வந்து ஒரு கடவுள் வாழ்த்து. அடுத்து ரெண்டாவது பழமொழி பார்க்கலாம். ரெண்டாவது பழமொழி பார்த்தீங்கன்னா அகலுள் நீராலே துடும்பல் எரிந்து விடல். அகலுள் அப்படின்னா அகன்ற குளம் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மேல்நிலை அடைதல். இது என்ன பொருள் பார்த்தீங்கன்னா, இப்போது ஒருவர் செய்த தவறை அதை திருத்தாமல் அவங்களுக்கு அவங்க நமக்கு இதை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதால அதே தவறை அவங்களுக்கு திரும்ப செய்கிறது. இப்போ எக்ஸாம்பிள், ஒரு அழுக்கான நீரில் நம்ம கல்லை தூக்கி வீசணும் அப்படின்னா அதே அந்த தண்ணி வந்து நமக்கு நானே தானே வரும். அந்த தவறு வந்து திருப்பி நம்மளை தான் அஃபெக்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி அந்த தவறை திருத்தாமல் திருப்பி அவங்களுக்கு செய்கிறவங்க வந்து மேல்நிலையை அடைய முடியாது அப்படிங்கிறதா மீனிங். அகலுள் நீராலே துடும்பல் எரிந்து விடல் அப்படின்னா மேல்நிலை அடைதல். அடுத்து மூணாவது பழமொழி பார்த்தீங்கன்னா அக்காரம் பால் செருக்கும் ஆறு. இதில் அக்காரம் அப்படின்னா சர்க்கரை அப்படின்னு அர்த்தம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா அறநெறியாளனுக்கு உபதேசம் அப்படின்னா பாலில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த பாலுக்கு கூடுதல் டேஸ்ட்டு கொடுக்கும்ல, அந்த மாதிரி ஆல்ரெடி அறவழியில் சம்பாதிச்ச ஒருத்தவங்களுக்கு நீங்கள் வந்து அதை தர்மம் பண்ணுங்கள், அதை அறவழியில் செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு மேலும் சிறப்பு கூடும். இதுதான் அறநெறியாளனுக்கு உபதேசம். அடுத்து நான்காவது பழமொழி, அங்காடி மேயும் பழங்கன்று ஏறாதலும் உண்டு. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தளராதவன் செல்வனாவான். இப்போது கம்மியான முதலீடு வச்சு நம்ம ஒரு தொழில் பண்ணாலும் அது நம்ம ஒழுங்காக பண்ணோம் அப்படின்னா அது வருங்காலத்தில் பெரிய ஒரு முதலீடு பண்ணி பெரிய தொழில் இது பண்ணுற மாதிரி நம்மளால் வளர முடியும். அதுதான் தளராதவன் செல்வனாவான். இதுக்கு முயற்சி அந்த மாதிரி கூட ஆப்ஷனில் இருக்கலாம். நமக்கு அந்த மீனிங் தெரியணும். ப நம்ம முதலீடு வந்து சிறியதாக இருந்தாலும் அதில் நல்ல உழைப்பை கொடுத்தோம் அப்படின்னா வருங்காலத்தில் பெரிய ஆளாக ஆகலாம் அப்படிங்கிறது அதோட மீனிங். அதுதான் ஆன்சர் என்னென்னா தளராதவன் செல்வனானான். ஓகே, அடுத்து அஞ்சாவது பழமொழி பார்க்கலாம். அஞ்சாதே தின்பது அழுவதன் கண். ஆன்சர் பார்த்தீங்கன்னா கொடியவன் பார்க்க மாட்டான். அஞ்சாதே தின்பது அழுவதன் கண் அப்படின்னா கீழான செயல்களை செய்கிறவங்க நமக்கு எவ்வளோ பெரிய பழி வந்தாலும் பரவாயில்ல, நம்மளை யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்கிறத செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் அவங்க வந்து கொடியவன் பார்க்க மாட்டான், அந்த கீழான செயலை செய்கிறவங்கள தான் கொடியவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆறாவது பழமொழி, அஞ்சும் பிணிமூப்பு அருங்கூற்றுடனியந்து துஞ்ச வருமே துயக்கு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா தர்மம் செய்யுங்கள். இது என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு துன்பம் வருவதற்கு முன்பாகவே இளமையிலே இருக்கும்போதே நம்ம அறச்செயல்கள்லாம் செய்யணும். அதுதான் இதோட மீனிங். அதான் தர்மம் செய்யுங்கள். அடுத்து ஏழாவது பழமொழி பார்க்கலாம். அஞ்சவார்க்கில்லை அரண். ஆன்சர் பார்த்தீங்கன்னா கோழைக்கு பாதுகாப்பே கிடையாது. இப்போ பயந்துக்கிட்டு பயம் கொள்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன தான் பாதுகாப்பு கொடுத்தாலும் அவங்க பயந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ கோழைகளுக்கு பாதுகாப்பே கிடையாது. அடுத்து எட்டாவது பழமொழி பார்த்தீங்கன்னா அடுப்பின் கடைமுடங்கும் நாயை புலியாம் எனல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா குடிப்பெருமையின் சிறப்பு. இது என்ன மீனிங்னா உண்மைக்கு புறம்பான புகழ்ச்சி பயனற்றது. இப்போ அடுப்புக்கிட்ட இருக்க நாயை பார்த்து நீ புலி மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொய் தான் சொல்கிறோம் தெரிஞ்சும் அவங்க முன்னாடி புகழணுன்றதாக புகழ்ந்து பேசுவோம். அது உண்மையவே பயனற்றது. அவங்களுக்குன்னு தனியாக குடிப்பெருமையின் சிறப்பு எதுவுமே இருக்காது. ஸோ ஆன்சர் குடிப்பெருமையின் சிறப்பு. அடுத்து ஒன்பதாவது பழமொழி, அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா மகனுக்கு செய்ய வேண்டியது. அணங்காகும் அப்படின்னா தெய்வம். இந்த பழமொழியில் பாவை அப்படின்னா செதுக்கிய சிலை அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு சிற்பி செய்கிற சிலை வந்து பிற்காலத்தில் அதை நம்ம வந்து தெய்வமாக வழிபடுவோம். அதை மாதிரி ஒரு தந்தை வந்து மகனுக்கு ஒரு என்ன கடமையை செய்யணுமோ அவனுக்கான கல்வி அதெல்லாம் செஞ்சு வச்சாங்கன்னா அவன் வாழ்க்கையில் செம்மையாக ஆகும்போது தந்தை வந்து மகனை பார்த்து பெருமையாடுற அளவுக்கு இருக்கும். இதுதான் தந்தை மகனுக்கு செய்ய வேண்டியது.
அடுத்து பத்தாவது பழமொழி, அணியாரே தம்மை தமவேனும் கொல்லா களம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா முகஸ்துதிக்கு மகிழ வேண்டாம். இது என்னன்னா தமக்கு பொருத்தமற்ற நகை போல அப்படின்னு அர்த்தம். நமக்கு பொருத்தமில்லாத நகையை நம்ம வந்து அணிய மாட்டோம். இதுக்கு நமக்கு இதான் மேட்ச் ஆகும், நமக்கு இதான் செட் ஆகுன்ற மாதிரி தான் போடுவோம். அந்த மாதிரி தான் நமக்கு நமக்கு மு முகத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க புகழும்போது அதை நம்ம மகிழக்கூடாது. ஏன்னா அந்த புகழ்ச்சிக்கு நம்ம தகுதியானவங்க இல்லை அப்படின்னா அதை பொறுத்து நம்ம மகிழக்கூடாது. அவங்களுக்கு எதாவது காரியம் ஆகணும்னு சொல்லிட்டு நம்மளை ம- புகழ்வாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம அவங்க முகஸ்துதி, அவங்களுடைய புகழ்ச்சிக்கு நம்ம மகிழக்கூடாது. இதுதான் முகஸ்துதிக்கு மகிழ வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.